வணக்கம் சமையல் ரசிகர்களே, உங்கள் SN Cookingtimes சேனலுக்கு மீண்டும் ஒரு முறை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சமையலறை எப்பவுமே கலர்ஃபுல்லா இருக்கணும். சிவப்பு மஞ்சள்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம சமையலுக்கு கிரீன் சிக்னல் கொடுக்க போறோம். ஆமாங்க, இன்னைக்கு நம்ம ஸ்பெஷல் கண்ணுக்கு குளிர்ச்சியான, மனசுக்கு இதமான, நாக்குக்கு திக்னஸ் கொடுக்கிற மட்டன் கிரீன் கறி. இது வெறும் கிரீன் கறி இல்ல, இதுக்குள்ள ஒரு ரகசிய பச்சை மசாலாவை அரைக்க போறோம். இந்த கிரீன் கறி உங்க சப்பாத்தி, பரோட்டா இல்லனா சாதத்துல விழும்போது அதோட சுவை வெண்ணெய் முட்டும். இந்த கிரீன் கறியோட ஆழமான நிறத்துக்கும் சுவைக்கும் காரணம் என்ன தெரியுமா? அது ஒரே ஒரு பொருள் தாங்க. அந்த பச்சை மசாலா கலவை என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க சமையல் ஆரம்பிப்போம். நம்ம ரெசிபிக்கு மட்டன் ஒரு பக்கம் இருந்தாலும் ஹீரோ நம்மளோட பச்சை மசாலா தான். மசாலா ஹீரோக்கள்: கொத்தமல்லி தழை ஒரு கட்டு, அப்படியே அள்ளி கொட்டுங்க. இதுதான் நம்ம கறிக்கு பிரதான பச்சை நிறத்தையும் வாசனையையும் கொடுக்கும். பச்சை மிளகாய் 4 நம்பர், காரம் உங்களுக்கு பொறுத்தவரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சோம்பு 1 டீஸ்பூன் வாசனைக்காக. தேங்காய் துருவல் 100 கிராம். ஆமாங்க, இந்த தேங்காய் தான் நம்ம கறிக்கு கிரீமி டெக்ஸ்சரை கொடுக்க போகுது. இதை தான் நம்ம மிக்சியில போட போறோம். செயல்முறை: கொத்தமல்லி, பச்சை மிளகாய், சோம்ப முதல்ல கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்புறம் தேங்காய் துருவில சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு ஒரு அடர்த்தியான பச்சை பேஸ்டா அரைச்சு தனியா வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த கட்டம் மட்டனை பக்குவப்படுத்துறது. அடுப்புல வாணலிய வச்சு எண்ணெய் ஊத்தி சூடாக்குங்க. முதல்ல வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. கண்ணாடி மாதிரி வந்ததும் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அதோட பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்குங்க. அடுத்து கழுவி வச்ச மட்டனை போடுங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. மட்டன்ல இருந்து தண்ணி வத்தி கலர் மாற ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பச்சை மசாலாவை உள்ள போடுங்க. உப்பு போட்டு பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா கலருங்க. மசாலால இருந்து எண்ணெய் மெதுவா பிரிஞ்சு மேல வரணும். இந்த ஸ்டேஜ் தான் ரொம்ப முக்கியம். தேவைப்பட்டால் லேசாக தண்ணீர் தெளித்துக் கொள்ளுங்கள். மசாலா கமகமன்னு வாசம் வந்ததும் நம்மளோட ரகசிய ஆயுதம் நம்பர் 2, வினிகர். 1 டீஸ்பூன் வினிகர் சேருங்க. ஆமாங்க, வினிகர். இது மட்டன் சீக்கிரம் வேகவும் அதுல இருக்கிற கெட்ட வாசனையை முழுசா நீக்கவும் உதவும். தேவையான அளவு சுடுநீரை ஊத்தி குக்கரை மூடி மட்டன் நல்லா வேகும் வரைக்கும் விசில் விடுங்க. மட்டன் நல்லா வெந்து சாஃப்ட் ஆனதும் குக்கரை திறந்து இப்போ நம்ம பச்சை பசையான தேங்காய் பால் விழுத உள்ள கலக்குங்க. அடுப்ப சிம்ல, அதாவது குறைந்த தீயில வச்சு இந்த விழுது மட்டன்ல நல்லா இறங்கி கறி கொதிக்கணும். கறி நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வந்து அந்த பச்சை நிறம் கொஞ்சம் அடர்த்தியாக மாறும்போது நம்மளோட கரம் மசாலா தூளை தூவுங்க. சத்தம் போடாமல் மெதுவாக கிளறவும்.
கரம் மசாலா வாசம் எல்லா இடத்துலயும் பரவுனதும் இறுதியா இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ் கொத்தமல்லி தழைய தூவி அடுப்ப அணைச்சா சுவையான மணமான SN cooking time style mutton green curry தயார். இது உண்மையிலேயும் ஒரு விருந்துங்க. இந்த வித்தியாசமான ஆனா சூப்பரான கிரீன் கறி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்க அனுபவத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம பண்ணிடுங்க. அடுத்த புதுமையான சமையல் ரகசியத்தோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.